Akila Jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேலும் தட்சிணாபூமியில் வாழ்ந்திருந்த பெண்கள் தன்னுடைய தாய் தந்தையர்களை மட்டுமல்லாமல் கணவனையும் பெரியோர்களையும் மதித்து நடப்பாள். பகல் முழுவதும் கடினமாக உழைத்து வந்த கணவனின் கால்கரங்களை தடவி கொடுத்து ஆராட்டி ஓராட்டி கணவன் துயின்ற பின்பு அவள் துயில் கொள்கின்றாள். மயன்ற ஒரு சாமம் மங்கை எழுந்திருந்து. மயன்ற ஒரு சாமம் என்பது பிரம்ம முகூர்த்த நேரத்தை குறிக்கிறது. அதிகாலை நாலில் இருந்து ஐந்து மணிக்குள் அவள் துயில் எழுந்து நீராடி தனது கணவனின் பாதங்களை தொட்டு வணங்கிய பின்பு இறைவனை தொழுது தெரு முற்றங்களையெல்லாம் பெருக்கி அலங்காரமாக கோலமிட்டு பகுத்தாக நித்தம் பாரிப்பார் பெண்ணார்கள் என்று இறைவன் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு கனிவான பெண்களுடைய தவத்துக்கரிய இல்வாழ்க்கை சிறப்புகளை எளிதில் சொல்லி விளக்கிவிட முடியாதாம். அவ்வளவு மகிமை பொருந்தியதாக இருந்ததாம் பெண்களின் மனுநீதம். மேலும் தட்சிணா பூமியில் வாழ்ந்திருந்த மக்கள் எந்த சாதியினராக இருந்தாலும் அவர்களுக்குள் எந்த விதமான வேற்றுமையும் பாராட்டாமல் அனைவரும் ஒரே சாதியாக, ஒரே சாதி என்பது என்னவென்றால், பொதுவாக சாதி பிரிவுகள் என்பது மனிதர்களின் குணநலன்களின் அடிப்படையில் அவரவர்களுக்கு தொழில் முறைகளை ஏற்படுத்தி அதை பின்தொடர்ந்தே வர்ணாசிரம முறைகள் ஏற்படுத்தப்பட்டன. இதிலே ஒவ்வொரு வருணத்தார்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் போது மட்டும் அதே வருணத்தை சார்ந்த வரன்களை திருமணம் முடித்து வைப்பார்களே தவிர வேறு எந்த விதமான நிகழ்வுகளிலும் நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற ஒரே கொள்கை உடையவர்களாகவும் அனைவருக்கும் ஒரே சட்டம் என்கின்ற கோட்பாடு உடையவர்களாகவும் உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல் தங்கள் தங்கள் நிலைமை தப்பி மிக போகாமல் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக போ சார்ந்தவர்களை போன்றவும் வாழ்ந்து வந்தார்களாம். இந்த செய்திகளை எல்லாம் ஐயா நமக்கு எதற்காக அறிவிக்கின்றார்கள் என்றால், மனிதர்களாகிய நாம் அனைவரும் தட்சிணா பூமியில் வாழ்ந்திருந்த மக்களைப் போல ஒரே சாதி, ஒரே சட்டம், ஒரே கடவுள் என்கின்ற நிலைப்பாடோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். இத்தகைய சாதி மத ஒருமைப்பாடு என்பது ஐயாவுடைய தாங்கல்களிலும் பதிகளிலும் இன்றளவும் பின்பற்றப்பட்டு வருவதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். தான் பெரிது என்று தப்பு மிக செய்யாமல் வான் பெரிது என்று மகிழ்ந்திருந்தாரம்மானை பொதுவாக மனிதர்களுக்கு இயற்கையான ஒரு குணம் உண்டு. ஒரு செயலை செய்ய வேண்டுமென்றால் அந்த செயல் சார்ந்த அனுபவம் உடையவர்களிடம் ஆலோசனை கேட்காமலும், அனுபவம் உள்ளவர்கள் தாமாக முன் வந்து சில அறிவுரைகளை கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய பயனற்ற அறிவாற்றல் தான் உயர்ந்தது என்கின்ற ஆணவத்தால் அந்த செயலை தவறாக செய்து முடிப்பதும் இன்றளவும் சில மனிதர்களிடம் இருக்கத்தான் செய்கிறது. மேலும் தட்சிணாபூமியில் வாழ்ந்திருந்த மக்கள் நான் தான் பெரியவன் என்ற ஆணவமும் அகங்காரமும் இல்லாதவர்களாகவும், நம் அனைவருக்கும் இறைவனே பெரியவன் என்கின்ற கொள்கையோடு ஆண்டான் என்றும் அடிமை என்றும் ஒருவருக்கொருவர் உயர்வு தாழ்வு என்ற துவேஷம் இல்லாமலும் அனைவரும் ஒரே நிரப்பாய் வாழ்ந்து வந்தார்களாம். இத்தகைய நற்குணங்கள் மக்களிடத்திலே இருந்ததனால்தான் தேவர்கள் அனைவரும் தாமாக முன் வந்து இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இறைவனிடத்திலே மன்றாடினார்கள். மேலும் அவர்களுக்குள் எந்த விதமான சண்டை சச்சரவுகளோ வழக்குகளோ கிடையாது. அப்படி ஏதாவது வழக்கு என்று ஒன்று வந்தால் அது இறைவனை பற்றியதாகவே இருந்ததாம். அதாவது இங்கே வழக்கு என்பது ஏதோ கோர்ட்டு கேஸ் வழக்கு அல்ல, இறைவனை பற்றிய வழக்கு. அதாவது இறைவன் மக்களுக்கு என்னென்ன நன்மைகளை எந்தெந்த விதங்களில் அருள் புரிகின்றார், இதனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இறைவனுடைய நீதிநெறி பரிபாலனம் எப்படிப்பட்டது, இது போன்ற கருத்துக்களை எல்லாம் ஆகம ரீதியாக மக்கள் ஒருவருக்கொருவர் கலந்துரையாடுவார்களாம். இதைத்தான் வழக்கு என்று இறைவன் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.